கொஞ்சம் எதிர்பார்த்து ஏமாற வைக்கக்கூடிய அமைப்பு இந்த எட்டாம் இடம். கடுமையான டிராவல், எல்லாத்துலேயும் அடிக்கடி பயணம் செய்ய வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது குருவினால் உண்டு. அலைச்சல், வெட்டி வேலைகள் போன்ற அமைப்புகள் உண்டு. டெய்லி ட்ரேடிங், இதை பண்ணு அதை பண்ணு, இந்த மாதிரியான விஷயங்களை அப்படியே செலவுகள் இழுத்து கொண்டே போகுமே தவிர வருமானங்கள் வராது. பத்து ரூபாய் வந்தால் பதினோரு ரூபாய் செலவைத்தான் தருவாரே தவிர பெரிய இடங்கள்ல அதை சேர்த்து வைக்க முடியாத அளவுக்கு செய்வார். நல்ல காலம் பிறக்குது நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது எட்டாம் இடத்துல குரு மாறுகிறார். இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார். உங்களுடைய தனாதிபதி தன்னுடைய தன வீட்டையே பார்க்க போகிறார். எட்டாம் இடம்ன்றது அஞ்சு கூடையவர் எட்டுல மறைஞ்சு ரெண்டாம் இடத்துல இருக்க போறார். காசு பணத்தை கொடுக்க போகிறார். ஆனா அந்த காசு பணத்தை வேறு மாதிரியான வழிகளில் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இது. ஏற்கனவே உங்களுடைய ராசிநாதன் இவ்வளவு நாள் வந்து கொஞ்சம் கடுமையா இருந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு மாசத்துக்கு நீச்சம் என்கின்ற நிலைமையிலையும் எட்டுல மறைனா ராசிநாதனுடைய பலவீனமும் இருக்குது. ஆனா உண்மையை சொல்லப்போனா ஓரளவிற்கு நல்ல பாதுகாப்பான அமைப்புகள் தான் இப்போ வரும். ஆனா வந்து ஒண்ணு என்னன்னா கொஞ்சம் எதிர்பார்த்து ஏமாற வைக்கக்கூடிய அமைப்பு இந்த எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். இது வரைக்கும் வெளிநாடு வெளிமாநிலம் போவதற்கு தடை இருந்தவர்கள் தூர இடங்கள்ல போய் படிக்கணும், எம்பிபிஎஸ் வெளிநாட்டில் போய் படிக்கணும், சிங்கப்பூர் போகணும், மலேசியா போகணும், அமெரிக்கா போய் படிக்கணும், அந்த காலேஜ் எம்ஃபில் படிக்கணும், எம்எல் எம்எஸ் படிக்கணும், பிஹெச்டி பண்ணணும், இந்த மாதிரியான உயர்நிலை படிப்புக்காக வெளிநாடு வெளிமாநிலம் போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே இந்த எட்டாம் இடத்து குரு பயிற்சி நல்ல விஷயங்களை செய்யும். அதே நேரத்தில் வேற மாதிரி உள்நாட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய டிராவல் இருக்கும். கடுமையான டிராவல், எல்லாத்துலேயும் அடிக்கடி பயணம் செய்ய வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது குருவினால் உண்டு. அடிக்கடி ட்ரெயின், பஸ்ஸு, ஃப்ளைட்டுன்னு பறந்துக்கிட்டே இருப்பீங்க. காலில் இவனுக்கு சக்கரம் கட்டியிருக்கியா, நேற்று இங்கே பார்த்தா என்ன, இன்னைக்கு பார்த்தா இங்கே இருக்கிறான் என்று சொல்வார்கள் இல்லையா? இது போன்ற அமைப்புகள் எல்லாவற்றையும் இங்கே இப்படி பன்னிரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளுகிறதைய குரு தான் செய்வார்ன்றதுனால கண்டிப்பாக அடிக்கடி பயணங்கள் இருக்கும். ஆனால் அந்த பயணங்களால் பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்காது. பயணங்கள்னால சக்ஸஸ் இருக்குமான்னு பார்த்தா ஒன்றுக்கு மூணு தடவை போனாதான் அவரை போய் பார்க்க முடியுன்ற மாதிரி அலைச்சல், வெட்டி வேலைகள் போன்ற அமைப்புகள் உண்டு. பன்னிரெண்டாம் இடம் சூதாட்டத்தை குறிக்கக்கூடிய, பங்குச்சந்தையை குறிக்கக்கூடிய இடம். அதில் வந்து கொஞ்சம் தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இல்லைன்னா இந்த நேரத்தில் வந்து கடுமையான லாஸ் வருங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் யார் சொல்கிறதையும் நம்பிட வேண்டாம். அவர் சொன்னார், இவர் சொன்னார், அந்த ஷேர் ஏறும், டெய்லி ட்ரேடிங், இதை பண்ணு அதை பண்ணு, இந்த மாதிரியான விஷயங்களை அப்படியே செலவுகள் இழுத்து கொண்டே போகுமே தவிர வருமானங்கள் வராது. என்னடா அது இந்த மாதிரி நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா விருச்சிகராசிக்கு அவர் தன வீடை பார்க்குறதுன்றதுனால பெரிய அளவில் கஷ்டங்கள் இருக்காது. காசு பணம் வரும், ஆனால் கையில் வச்சுக்க முடியாது. சேர்த்து வைக்க முடியாத பணம் வந்தென்ன வராமல் இருந்தென்ன, அதுதானங்க உண்மை. ஒரு பத்து ரூபாய் வருது, ஒரு ரூபாய் சேர்த்து வச்சு ஒன்பது ரூபா செலவு பண்ணலாம். ஆனால் எட்டில் இருக்கிற குரு கண்டிப்பாக பத்து ரூபாய் வந்தால் பதினோரு ரூபாய் செலவைத்தான் தருவாரே தவிர பெரிய இடங்கள்ல அதை சேர்த்து வைக்க முடியாத அளவுக்கு செய்வார். பன்னிரெண்டாம் இடம் இந்த மாதிரி இருந்தாலே கிழக்கு திசையில சில நேரங்களில் லாபங்கள் வருங்க. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற நாடுகளிலேயே செலவுகள் ஏற்பட்டு அந்த வீடு வாங்குறது, கார் வாங்குறது போன்ற அமைப்புகளை இந்த ஒரு வருஷத்து வரைக்கும் நிறைவேற்றிக்க முடியும். பெண்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு விருச்சிக ராசி பெண்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த மன அழுத்தங்கள்லாம் கொஞ்சம் விலகும். எட்டாம் இடத்துல இருக்கும்போது பொதுவாக திருமணத்திற்கான தடைகளை கொடுப்பார் என்பதுதான் உண்மை. ரெண்டை பார்த்தாலும் கூட குருபலம் இல்லை என்கின்ற ஒரு அமைப்பு உண்டு. ஆனாலும் ஜாதக தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இருந்தால் திருமணத்திற்கு தடை இருக்காது. பொதுவாக நல்லதும் கெட்டதும் கலந்த அமைப்புகளாக விரயங்க செலவுகளோடு இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த குருப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். உண்மையிலே சனிப்பெயர்ச்சி இப்போ முடிஞ்ச போது இந்த தானே சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சியை பற்றி இன்னொரு விதமான இன்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்னங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தா, சனி எப்படா நம்மளை கெடுப்பாரு, கெடுத்துருவாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்ல தான் சனி பெயர்ச்சியை நம்ம எல்லாருமே அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் குரு பெயர்ச்சி அப்படி இல்லைங்க. குரு பெரும்பாலும் நல்ல இடங்கள்ல நல்ல விதமாக பண்ணக்கூடியவர். குருனாலே ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்வீட்டான எண்ணங்கள் இருக்கும். ஏ நம்மக்கிட்ட வந்து குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன மாதிரியா ஒரு நல்ல பலன், குரு பலம்னு சொல்கிறோமே, இந்த குரு பலம்னா கல்யாணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், காசு கிடைக்கும், எல்லா விதத்திலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுன்னு பண்ணக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் பெரும்பாலும் நம்ம குருவை வந்து சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகங்கள் வலுத்தாலே வந்து நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆக ரொம்ப துன்பங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதை செய்யுமா அப்படிங்கிறதா உண்மை. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த அஞ்சு இடங்கள்ல அவர் ராசிக்கு அஞ்சு இடங்கள்ல வரும்போது அளப்பரிய பணம், தனலாபம், காசு, தொழிலை வச்சு கொடுக்கறது, நல்ல வேலையை வச்சு கொடுக்கறது, ஏற்கனவே இருக்கிற தொழிலை ஒரு மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்கறது, வியாபாரத்தை நல்லா பண்றது, விவசாயத்தை நல்லா பண்றது போன்ற அமைப்புகளை கண்டிப்பா செய்வார். இதுல இன்னும் ஒண்ணு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ராசியிலே வரும்போது ராசியை புனிதப்படுத்துவார். குரு வந்து புனிதப்படுத்துகின்ற கிரகம் தானே. ராசியிலே அவர் வந்துட்டார்னு வைங்க, அதுல ஒன்னாம் இடத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். ராசியிலே அவர் வரும்போது மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நோய் வந்துட்டா கூட, கடன் வந்துட்டா கூட அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே பெரும்பாலும் பனிரெண்டு சுற்றுக்கள் கொண்ட பனிரெண்டு வீடுகள் கொண்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வீடுகளுக்கு அவர் வரும்போதே பெரிய நல்ல பலன்களை செய்வாருங்க. மூணாம் இடமும் நாலாம் இடமும் தாங்க அவருக்கு கொஞ்சம் ஆகாத இடம். ஆறாம் இடத்துல கூட அவர் கொஞ்சம் நல்ல வேலைகளை கொடுப்பார். மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல அவர் தீமைகளை கொடுப்பார்னு சொல்லப்பட்டாலும் அப்படிலாம் பெரிய தீமைகளை அவர் கொடுக்க மாட்டாருங்க. மூன்றாம் இடத்துலையும் நான்காம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர வீட்டிலையும் சில நேரங்களில் தம்மன சாதகமற்ற தன்மைகளை, அதாவது கெடுக்கலைன்னா கூட நல்லதுகள் எதையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் வந்துடுறாருன்றதான் உண்மை. அதை தாண்டி பெரிய கெடுபலன்கள் இருக்காது. குருபலம் என்பது மிகப்பெரிய யோக பண்ணா யோகமான பலன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆம்பளை பையனுக்கோ ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ கல்யாணம் ஆகணும்னாலே குருபலம் வந்துருச்சான்னு தான் முதல்ல ஜோசியர் பார்க்க சொல்லுவாங்க. ஜோசியர்ட்டே போய் குருபலம் வந்துருச்சா பாருங்க ஜோசியர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா அந்த அவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவான் மட்டும் வலுத்து ராசியை பார்த்து ராசிக்கு நல்ல இடத்துல வந்துட்டார்னு வைங்க, தாங்க முடியாத அளவிற்கு தனலாபங்களை கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பெரிய உண்மை. அதனாலதான் வந்து பணம் நிறைய கொடுப்பாரா இந்த இடத்துல. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம்? வேலையில வருது, தொழில வருது, வியாபாரத்துல வருது. நல்ல இடங்கள்ல குரு பகவான் வந்து விட்டால் வேலையை முன்னேற்றுவார். வேலையை மாற்றினால் அதை விட ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம், சம்பளம், சம்பாத்தியம் போன்ற அமைப்புகளை கொடுப்பார். தொழிலை புதுசா ஆரம்பிக்க வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த தொழில சடனா ஒரு பிக்கப், சடனா ஒரு சவுண்டு, சடனா ஒரு அமைப்போல கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். தன காரகன்னு நாங்க சொல்லுவோம். பணத்தை கொடுக்கக்கூடிய முழு முதல் கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனாலதான் குருப்பெயர்ச்சின்றதுனால பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சமீபத்துல நடந்த சனி பெயர்ச்சியில வந்து ரெண்டு பேருக்கு அஷ்டமச்சனி ஜென்மச்சனி வந்துருச்சு. கும்பராசிக்காரர்கள் அப்படியே ஜென்மச்சனியிலிருந்து விலகிட்டீங்க. ஆனா மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா அவர் பதினோராம் இடத்துல வர்றார். அஷ்டமச்சனிக்கு அதுவும் ஒரு நல்ல விதமான பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை அவர் பார்க்கிறது. கஷ்டப்பட்டாலும் இப்ப சொந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறீங்க, தொழில் வாழ்க்கையில பண விவகாரங்களை நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வைங்க, அதுல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆக அந்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா குரு சமீபத்தில் நடந்த சனிப்பெயர்ச்சி சாதகமற்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல இடத்துல வந்திருக்கிறதுனால சிம்மமும் மீனமும் ஜன்மம் அஷ்டமம் என்கின்ற வகையில கஷ்டப்பட்டாலும் கூட பத்து பதினோராம் இடங்களோடு குருவின் தொடர்பு ஏற்படுவதால் குடும்பத்துல குழப்பங்கள், வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பணம் வரக்கூடிய வழிகளின் மூலமாக குரு பகவான் பணத்தை கொடுக்கிறார் என்பதால அதுவும் கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா குரு பகவான் எப்பவுமே கெடுக்க மாட்டார். நல்லவன் எப்பவுமே கெடுக்காத ஒரு தன்மையை கொண்டவனா தான் இருப்பான். அவன் எப்பவுமே அவனுடைய வழிகளில் நல்லதை தான் செய்வான் என்பதற்கு இணங்க இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்பவுமே பெரும்பாலானதை நல்லதாகத்தான் செய்யக்கூடியது என்பது தாங்க உண்மை. இப்பொழுது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாங்க.